வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்க முரளிதரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய LeoTech Tamil YouTube சேனல்ல ஏற்கனவே நம்ம Azhagi++ சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய யூனிக் ஃபீச்சர்ஸை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒருவேளை நீங்க என்ன அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Azhagi++ சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய குளோபல் ஹாட்கீக்கும் இண்டிவிஜுவல் ஹாட்கீக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க நார்மலா ஸ்டார்ட் குளோபல் டைப்பிங் அப்படின்ற இந்த ஆப்ஷனை மவுஸ் கிளிக் பண்ணி எல்எஃப்கே வந்துட்டு ஆன் பண்ணுவீங்க. இது மட்டும் இல்லாம உங்களால எல்எஃப்கேஸ் லிஸ்ட்டுக்குள்ள போயிட்டு மவுஸை லெஃப்ட் கிளிக் பண்ணியும் ஆன் ஆஃப் பண்ணிக்கிற முடியும், அல்லது ரைட் கிளிக் பண்ணியும் ஆன் ஆஃப் பண்ணிக்கிற முடியும். இது போக சிஸ்டம் ட்ரேல இருக்கக்கூடிய Azhagi++ ஐகான் மேல உங்களுடைய மவுஸை மிடில் கிளிக் பண்ணியும் ஆன் ஆஃப் பண்ணிக்கிற முடியும். ஃப்ரெண்ட்ஸ், Azhagi++ சாஃப்ட்வேர்ல மவுஸ் கிளிக் மட்டும் இல்லாம ஹாட் கீ, அதாவது ஷார்ட்கட் கீ பயன்படுத்தியும் உங்களால எல்எஃப்கேஸை வந்துட்டு ஆன் ஆஃப் பண்ணிக்கிற முடியும். ஹாட் கீ பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரெண்டு விதமான ஹாட் கீஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்துட்டு global hotkey, இன்னொன்று பார்த்தீங்கன்னா individual hot keys. இந்த global hotkey, individual hotkey இது ரெண்டையுமே நான் பயன்படுத்தி உங்களுக்கு டைப் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் என்னுடைய கம்ப்யூட்டர்ல வேர்ட் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். வேர்ட் டாக்குமெண்ட்டுக்குள்ள போயிட்டு Azhagi++ software on பண்றதுக்கு நான் குளோபல் ஹாட் கீயான இந்த கண்ட்ரோல் இந்த சிம்பிளை வந்துட்டு நான் ப்ரெஸ் பண்றேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல காட்டுது. நான் இந்த ஹாட் கீ வந்துட்டு ப்ரெஸ் பண்ண உடனே கிரீன் கலர்ல மாறும் பாருங்க. பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் குளோபல் ஹாட் கீ பிரஸ் பண்ண உடனே எனக்கு Azhagi++ சாஃப்ட்வேர்ல இந்த எல்எஃப்கே வந்துட்டு ஆன் ஆயிருச்சு. நான் மறுபடியும் இந்த எல்எஃப்கே ஆஃப் பண்றதுக்கு இந்த குளோபல் ஹாட் கீயை பிரஸ் பண்ணி ஆஃப் பண்றேன். பாத்தீங்கன்னா ஆஃப் ஆயிருச்சு. இந்த மாதிரி உங்களால குளோபல் ஹாட் கீ பிரஸ் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணிக்கிற முடியும். இந்த குளோபல் ஹாட் கீ யூஸ் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணும் பொழுது கரண்டா எந்த எல்எஃப்கே செலக்ட் ஆயிருக்கோ அந்த எல்எஃப்கே தான் ஆன் ஆஃப் ஆகும். பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஆனா நீங்க individual hotkey பயன்படுத்தும் பொழுது எந்த எல்எஃப்கேனாலும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆன் ஆஃப் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் எல்எஃப்கேல இருக்கக்கூடிய இந்த individual hotkey பயன்படுத்தி காட்டுறேன். individual hotkey பாத்தீங்கன்னா பிரிண்ட் ஸ்கிரீன் அண்ட் ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க. ஹெல்ப் அப்படின்ற இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நோட் அப்படின்னு போட்டு பிரிண்ட் ஸ்கிரீனை பிரஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒன்னை பிரஸ் பண்ணணும், பிரிண்ட் ஸ்கிரீனையும் ஒன்னையும் ஒரே நேரத்தில் பிரஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வேர்ட் டாக்குமெண்ட்ல போயிட்டு என்னுடைய மவுஸ் கர்சரை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் என்னுடைய கீபோர்டில் பிரிண்ட் ஸ்கிரீன் கீ பிரஸ் பண்றேன். அடுத்ததா ஒன் கீ பிரஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா Azhagi++ software வந்துட்டு ஆஃப் ஆயிருச்சு. நான் மறுபடியும் ஆன் பண்றதுக்கு என்னுடைய கீபோர்டில் பிரிண்ட் ஸ்கிரீன் பிரஸ் பண்ணிட்டு நம்பர் ஒன் அப்படின்ற கீ பிரஸ் பண்றேன். ஆன் ஆயிருச்சு.
பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒன்னாவது நம்பர் எல்எஃப்கே வந்துட்டு ஆக்டிவ் ஆயிருக்குது. ஆனா நான் ரெண்டாவது நம்பர்ல இருக்கக்கூடிய Tamil Unicode user define phonetics one அப்படின்ற இந்த எல்எஃப்கே வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் என்ன பண்றேன்னா பிரிண்ட் ஸ்கிரீனையும் ரெண்டு அப்படின்ற இந்த ஹாட் கீ வந்துட்டு ப்ரெஸ் பண்றேன். என்னுடைய கீபோர்டில் பிரிண்ட் ஸ்கிரீன் அப்படின்ற கீ ப்ரெஸ் பண்றேன். ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்பர் ரெண்டு அப்படின்ற கீ ப்ரெஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்கா Tamil Unicode user define phonetics one அப்படின்ற இந்த எல்எஃப்கே வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிருச்சு. நான் இந்த எல்எஃப்கேல இருந்துகிட்டேவும் நான் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய தமிழ் யூனிகோட் ஃபோனட்டிக் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்ற இந்த எல்எஃப்கே ஆன் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா என்னுடைய கீபோர்டில் பிரிண்ட் ஸ்கிரீன் கீ ப்ரெஸ் பண்றேன். நம்பர் ஒன் அப்படின்ற கீ ப்ரெஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா ரெண்டாவது நம்பர் எல்எஃப்கே வந்துட்டு ஆக்டிவ்ல இருந்தது. இப்போ ஒன்னாவது நம்பர் எல்எஃப்கே வந்துட்டு ஆக்டிவ் ஆயிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்னுடைய கீபோர்டில் பிரிண்ட் ஸ்கிரீன் கீ ப்ரெஸ் பண்ணிட்டு ஒன் ஜீரோ அப்படின்ற கீ ப்ரெஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா பத்தாவது நம்பருக்கு நேரா இருக்கக்கூடிய அந்த எல்எஃப்கே வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிருக்குது. இப்போ நான் மறுபடியும் என்னுடைய கம்ப்யூட்டர் கீபோர்டில் பிரிண்ட் ஸ்கிரீன் கீ ப்ரெஸ் பண்ணிட்டு நம்பர் ஒன் அப்படின்ற கீ ப்ரெஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா ஒன்னாவது நம்பருக்கு நேரா இருக்கக்கூடிய அந்த எல்எஃப்கே வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிருக்குது. இந்த மாதிரி நீங்க உங்களுடைய கம்ப்யூட்டர்ல ஒரு எல்எஃப்கே பயன்படுத்தி டைப் பண்ணிட்டு இருக்கும் பொழுதேவும் வேற ஏதாவது எல்எஃப்கே டைப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த individual hotkey பயன்படுத்தி ஈஸியாவே உங்களால சுவிட்ச் பண்ணி டைப் பண்ணிக்கிற முடியும். இதுல நான் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்றேன் பாருங்க. மொத்தம் வந்துட்டு எழுநூத்தி பதினஞ்சு எல்எஃப்கே இருக்குது. பிரிண்ட் ஸ்கிரீன் அண்ட் எழுநூத்தி பதினஞ்சு அப்படின்னு ஹாட் கீ நம்பர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்க பிரிண்ட் ஸ்கிரீனை பிரஸ் பண்ணதுக்கு அப்புறமா அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு நம்பர் பிரஸ் பண்றீங்க அப்படின்னா என்ன ஆகுன்றதை உங்களுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு எழுநூத்தி பதினாறு அப்படின்ற நம்பரை பிரஸ் பண்றீங்க, அப்படி இல்லைன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை பிரஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் என்னுடைய கீபோர்ட்ல பிரிண்ட் ஸ்கிரீனை பிரஸ் பண்றேன். பிரஸ் பண்ணதுக்கு அப்புறமா தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற கீ பிரஸ் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்கா தொண்ணூத்தி ஒன்பதாவது எல்எஃப்கேல வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். இதே நான் பிரிண்ட் ஸ்கிரீனை பிரஸ் பண்ணதுக்கு அப்புறமா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற கீ பிரஸ் பண்ணேன்னா என்னுடைய எல்எஃப்கே லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் வந்துட்டு இல்ல. அதனால நான் ஃபர்ஸ்ட் பிரஸ் பண்ண இந்த தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் மட்டும் எடுத்துக்கிருச்சு. கடைசியா நான் பிரஸ் பண்ண ஒன்பது அப்படின்ற நம்பர் வந்துட்டு எனக்கு இங்கே டைப் ஆயிருச்சு. நான் எழுநூத்தி பதினாறு அப்படின்ற நம்பர் வந்து பிரஸ் பண்ணி காட்டுறேன். First print screen key press பண்ணிடுறேன். பிரஸ் பண்ணிட்டு ஏழு ஒன்னு ஆறு அப்படின்ற கீ பிரஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா எழுநூத்தி பதினாறு அப்படின்ற எல்எஃப்கே வந்துட்டு நமக்கு இந்த இடத்துல இல்ல. அதனால எழுபத்தி ஒன்னு அப்படின்ற எல்எஃப்கே நம்பர் வந்துட்டு நமக்கு ஆக்டிவேட் ஆயிருச்சு. கடைசியா பிரஸ் பண்ண ஆறு அப்படின்ற கீ வந்துட்டு எனக்கு இந்த இடத்துல டைப் ஆயிருச்சு.
ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்ததா பிரிண்ட் ஸ்கிரீன் அண்ட் ஜீரோ அப்படின்ற ஒரு காம்பினேஷன் வந்துட்டு இருக்குது. அது எதுக்காகன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்ம தமிழ் யூனிகோடு ஃபொனட்டிக் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த எல்எஃப்கே வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுக்கிருவோம். ஆன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க பிரிண்ட் ஸ்கிரீன் அண்ட் ஒன் இந்த individual hotkey பயன்படுத்தி உங்களால இந்த எல்எஃப்கேவை ஆஃப் பண்ணிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாம ஆஃப் பண்றதுக்குன்னே பிரத்யேகமா ஒரு ஹாட் கீ கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா பிரிண்ட் ஸ்கிரீனை பிரஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஜீரோ அப்படின்ற கீ பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஆகும். இந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடிய எல்லா எல்எஃப்கேவுமே நம்ம பிரிண்ட் ஸ்கிரீன் அண்ட் ஜீரோ அப்படின்ற கீ பிரஸ் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிற முடியும். பிரிண்ட் ஸ்கிரீன் அண்ட் ஜீரோ அப்படின்ற ஹாட் கீ வந்துட்டு எல்எஃப்கேவை ஆஃப் பண்றதுக்காக பிரத்யேகமா கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருடைய கம்ப்யூட்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிரிண்ட் ஸ்கிரீன் பிரஸ் பண்றதுக்கு ஃபங்க்ஷன் கீ பிரஸ் பண்ணி பிரிண்ட் ஸ்கிரீனை பிரஸ் பண்ணாதான் பிரிண்ட் ஸ்கிரீன் வந்துட்டு ஒர்க் ஆகும். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த பிரிண்ட் ஸ்கிரீன் கீக்கு பதிலாக வேற ஏதாவது கீ சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் உங்களால பண்ணிக்கிற முடியும். அதுக்கு நீங்க செட்டிங்ஸ் அப்படின்ற இந்த ஆப்ஷன்ல போயிட்டு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பத்தாவது நம்பருக்கு நேரா use print screen key for changing L F K அப்படின்றதுக்கு நேரா இருக்கக்கூடிய எஸ் அப்படின்ற ஆப்ஷனை நோ அப்படின்னு மாத்திட்டீங்கன்னா பிரிண்ட் ஸ்கிரீன் ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அடுத்ததா பதினொன்னாவது நம்பருக்கு நேரா இருக்கக்கூடிய use caps lock key for changing L F K அப்படின்றதுக்கு நேரா இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை எஸ் நோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க எஸ் அப்படின்னு மாத்திட்டீங்கன்னா கேப்ஸ் லாக் கீயையும் உங்களால individual hotkey கீயை பயன்படுத்திக்கிற முடியும். அடுத்ததா பன்னெண்டாவது நம்பர் நேரா இருக்கக்கூடிய இந்த use control alt shift win for changing L F K அப்படின்றதுக்கு நேரா இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன்ல உங்களுக்கு லெஃப்ட் ஆல்ட் வேணுமா ரைட் ஆல்ட் வேணுமா இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கிற முடியும். நான் இப்போ லெஃப்ட் ஆல்ட் அப்படின்ற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஆல்ட் கீ வந்துட்டு ஆன் பண்ணதுனால நம்மளால ஆல்ட் கீயவே individual hotkey கீயை பயன்படுத்தி நம்மளால ஆன் ஆஃப் பண்ணிக்கிற முடியும். இப்போ நான் ஆல்ட் கீ பிரஸ் பண்ணி உங்களுக்கு எல்எஃப்கேவை ஆன் ஆஃப் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஆல்ட் கீ பிரஸ் பண்ணிடுறேன். அடுத்து ரெண்டாவது நம்பர் கீ பிரஸ் பண்றேன். பாத்தீங்கன்னா எனக்கு ஆன் ஆயிருச்சு. ரெண்டாவது நம்பர் எல்எஃப்கே வந்துட்டு ஆன் ஆயிருக்குது. இப்போ நான் ஆல்ட் கீ பிரஸ் பண்ணிட்டு நம்பர் ஒன் கீ பிரஸ் பண்றேன். இங்க Azhagi plus plus software open பண்ணி செக் பண்ணோம்னா ஒன்னாவது நம்பர் எல்எஃப்கே வந்துட்டு ஆன் ஆயிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த குளோபல் ஹாட் கீக்கும் individual hotkey கீக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த individual hotkey கீக்கு எப்படி நம்ம செட்டிங்ஸ்ல போயிட்டு வேற ஹாட் கீ வந்துட்டு சேஞ்ச் பண்ணுமோ அதே மாதிரியேவும் இந்த global hotkey கீக்கும் நம்ம ஹாட் கீ வந்துட்டு சேஞ்ச் பண்ண முடியும். global hotkey change பண்றதுக்கு டிஃபால்ட்டா இந்த இடத்துல கண்ட்ரோல் வந்துட்டு செலக்ட் ஆயிருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த சிம்பிள் வந்துட்டு செலக்ட் ஆயிருக்குது. இப்போ நான் கண்ட்ரோலுக்கு பதிலாக ஆல்ட் அப்படின்ற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இந்த சேம் சிம்பிளவே நான் அப்படியே இந்த இடத்துல விட்டுறேன். Set change the hot key அப்படின்ற இந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்றேன். பாத்தீங்கன்னா ஆல்ட் பிளஸ் இந்த சிம்பிள் வந்துட்டு இந்த இடத்துல சேஞ்ச் ஆயிருச்சு. ஷிஃப்ட் பிளஸ் ஆல்ட் கூட செலக்ட் பண்ணிட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். வெறும் ஷிஃப்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா ஒர்க் ஆகாது.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் ஒரு சிலர் ஃபங்க்ஷன் கீ பயன்படுத்தி பழகி இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக include the keys F one to F twelve zero two nine two அப்படின்னு ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல போயிட்டு நீங்க டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களால வந்துட்டு எஃப் ஒன்ல இருந்து எஃப் டுவெல் வரைக்கும் ஜீரோல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கீஸையுமே உங்களால ஷார்ட்கட் கீயை பயன்படுத்திக்கிற முடியும். என்னை பொறுத்தளவுக்கு நீங்க ஹாட் கீ வந்துட்டு சேஞ்ச் பண்ணாம இருக்கிறதே பெஸ்ட் தான். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டா மட்டும் சேஞ்ச் பண்ணுங்க, மிச்சப்படி நீங்க ஹாட் கீ வந்துட்டு சேஞ்ச் பண்ணாதீங்க. டிஃபால்ட்டா அழகி பிளஸ் பிளஸ் சாஃப்ட்வேர்ல என்ன ஹாட் கீ கொடுத்துருக்காங்களோ அதே ஹாட் கீயை பயன்படுத்தி யூஸ் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள நிறைய பேர் ஏதாவது ஒரு எல்எஃப்கே தான் பயன்படுத்துவீங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு குளோபல் ஹாட் கீ மட்டுமே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல நம்ம enable typing in that application alone, enable typing in all the applications, இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much friends.